உடனடியாக instant மாவு, instant மாவில் நம்ம vada செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். instant vada ஈஸியாக ஒரு விருந்தினர் வந்தால் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு vada தாங்க instant vada. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊற வைக்க வேண்டாம். ஜவ்வரிசியில் வந்து ஏற்கனவே vada போட்டிருக்கேன். ஊற வச்சு நம்ம பண்ணுவோம் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து. இப்போ ஒரு ரொம்ப ஈஸியாக மிக்சியில் ஒரே அடி ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா இது ஒன்று ரெண்டாக பொடியாகிடுங்க. அதோட பச்சரிசி மாவு சேர்த்து ஒரு சூப்பரான vada. பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கப்பு அளக்கில் அப்படியே வாரி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு, வெங்காயம், நம்ம ஆஸ் யூஷுவல் போடுற மாதிரி சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது நான் மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இன்னும் மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஓரளவு நர நரன்னு பொடியான பிறகு பச்சரிசி மாவும் சேர்த்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும் பிசையிறதுக்கு. உப்பும் நம்ம போட்டு அரைச்சிடுறோம் இதில், அப்போ சீக்கிரம் மசியும். இது பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவு நர நரன்னு பண்ண பிறகு நம்ம இந்த கப்பில் இருக்கிற பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். வேணும்னா இதில் பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. கடைசியாக கூட நம்ம பிசைஞ்சிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இது pakoda மாதிரியும் போடலாம். இப்போ எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரி கொடுத்துருக்கோங்க. எண்ணெய் ஒரு புறம் காயட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சீரகமும் உப்பும் கலந்து கொடுத்துக்கோங்க. இருக்கட்டும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவமாக தண்ணி தெளித்து தெளித்து ஒரு வடமாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்புறம் தட்டி போட வேண்டியதாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல vada பக்குவத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஒரு சில பச்சரிசி மாவு ரொம்ப அதிகமாக தண்ணி இழுக்கும், ஒரு சிலது லிமிட்டாக இருக்கும். ஊற ஊற தண்ணி வந்து அப்படியே இறுகிருங்க, ஃபுல்லாக இழுத்துக்கும். அதனால் பார்த்து தண்ணியை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா vada போடும்போது உங்களுக்கு உதிர்ந்து போயிடும். எண்ணெய் ஒரு புறம் காயட்டும்.
உப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், vada மாவு தட்டுற மாதிரி வந்துருச்சு. நீங்கள் ரொம்ப மாவு உதிரி உதிரியாக இருந்தால் போடும்போது உங்களுக்கு உதிர்ந்துடும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது vada ரெடி ஆகிடுத்து. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து vada போட ஆரம்பிச்சிடலாம். இருக்கட்டும். கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு வடையை மெல்லிசாவோ இல்லை மசால் vada மாதிரியோ நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அடுப்பில் நீங்கள் வந்து எண்ணெய் காய வைக்கும்போது சிம்மில் வச்சே காய வைங்க. குட்டி குட்டியாகவோ தடி தடியாகவோ எப்படி உங்களுக்கு விருப்பமோ அப்படி நீங்கள் வடைகளை தட்டி செய்யுங்க. வெந்ததுக்கு அப்புறமா மெதுவாக நம்ம திருப்பி போடலாம். ஒட்டிட்டாலும் உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் இந்த பக்கமும் அந்த பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், vada ரெடி ஆகிடுது. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க, நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுத்த வடைகள்லாம் போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இதே மாவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு pakoda மாதிரி அப்படியே கிள்ளி கிள்ளி போடலாம். கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா கூட வந்து ஒரு pakoda ரெடி ஆகிடும். நல்ல கரக்கரை முறுமுறு வடையும் பக்கோடாவும் ரெடி. அவ்வளோதாங்க, சூப்பராக instant vada ரெடி ஆகிடுது. இந்த ப்ரீமிக்ஸை வந்து நம்ம பவுடராக ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா வேணும் போது வெங்காயம் என்னென்ன சேர்க்கணுமோ பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பக்கோடாவும் ஒரே மாவில் ரெடி ஆகிடுது. நல்ல முறு முறு கரக்கரை இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் சரி, லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்ஸ்க்கும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நல்லா உள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மேலே க முறு முறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிமிஷத்தில் செய்யக்கூடியது. நன்றி, வணக்கம்.